மக்களே, நான் அப்பயே வந்து சொன்னேன்னா கனிக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு சரியான கான்வர்சேஷன் வந்து வரும். ஏன்னா கனி அவர்கள் வந்து கிளவி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சாண்ட்ரா. இதை பற்றி அவங்க கேட்டே தீருவாங்க. ஏன்னா இன்டர்வியூஸ்லேயும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இன்டர்வியூஸ்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை தான் வந்து சொல்லிட்டு வந்தாங்க. வீட்டுக்குள்ளே வந்தால் பிறகு நான் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் சாண்ட்ராவுக்கு, சாண்ட்ரா வந்தால் கண்டிப்பாக இதை வந்து கேட்டு தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நைட்டு அவங்களா கூப்பிட்டு, ஏன்னா எப்போ வந்து கேட்கணும் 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 அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா லைவ் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தேன். ஓகே கனி இப்போ கேட்பாங்க இப்போ கேட்பாங்க அப்புறம் கேட்பாங்க இப்போ கேட்பாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரியான ஒரு தருணம் வந்துச்சு மக்களே, சரியான ஒரு தருணம். நைட்டு நைட்டு கூட்டு வச்சு சாண்ட்ராவை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன போய் நீங்கள் கிளவின்னு சொல்கிறீங்களே, இப்போயெல்லாம் உங்கள் குழந்தைங்களாம் பார்க்க மாட்டாங்களா? எப்போ பார்த்தாலும் குழந்தைங்க மேலாம் சத்தியம் பண்ணுறீங்களே, இதெல்லாம் பார்த்து உங்கள் குழந்தைங்க என்ன எதுவுமே நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, ஏது சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நேற்றுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேட் வைபாக தான் அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்தது. ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருந்தது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரஜன் அவர்கள். ஸோ பிரஜன் அவர்களுக்கு வந்து அவங்க உள்ளர வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் எல்லாம் கொடுத்து ப்ரப்போஸ்லாம் பண்ணி ஒரு மாதிரி நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து திவ்யா கணேஷ் அவர்களோ இல்லை ரம்யா ஜோ அவர்களோ வியானா அவர்களோ மற்ற கனி அவர்களோ யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக வந்து உடன்பாடே இல்லாத மாதிரி தான் வந்திருந்தாங்க. ஸோ அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா போயிட்டு வியானா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வியானாக்கு வந்து சில பதில்கள் வந்து சொல்கிறாங்க. வியானா நீ என்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க, நான் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி ஓகே அப்படின்ற மாதிரி வியானாவும் சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரம்யா கிட்ட போகிறாங்க. ரம்யா கிட்ட போயிட்டு நான் உன்னை பாம்புன்னெலாம் வந்து சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் பார்த்த கிளிப் வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லலை. ஓகேங்களா? அவ வந்து ஒரு விஷம் அப்படின்னு சொல்லி பார்வதி தான் வந்து சொல்கிறாங்க. அதே போல் மாற்றி மாற்றி பேசுவா, எப்போ வேணாலும் இங்கே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் அங்கே போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்காங்க சாண்ட்ரா. ஸோ இதளவு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரியாலிட்டி இதுதான் நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ரம்யா ஜோ மேலே தப்பு இருக்குது இதை பார்க்கும்போது. ஓகே. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அமித் கிட்ட போகிறாங்க. அமித் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கிட்ட பேசவே இல்லை. ஏன் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித் அவர்களையும் அவ்வளோ தூரம் வந்து காயப்படுத்திருக்காங்க, அவ்வளோ கேவலப்படுத்திருக்காங்க. நானாக அவங்கள கேட்டேன், நானாக வந்து பீன் பேக் எடுத்துகிட்டு வந்து பக்கம் உட்காந்துக்கிட்டு என் பேச்சை கேளுங்க கேளுங்க கேளுங்க, என் கவலையை கேளுங்க கேளுங்க நான் சொல்லிட்டு இருந்தேன். உங்கள் கேமெல்லாம் ஸ்பாயில் பண்ணுறதா என்னோடய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிச்சுட்டே கேவலமாக எகத்தாளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் கிட்ட சொல்லியிருப்பாங்க. திவ்யா கணேசை பற்றி சொல்லும்போது அமித் அவர்களையும் சேர்த்து வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அமித் அவர்கள் வந்து ஒரு நல்ல மனுஷன், அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே ஒதுக்கும்போது சாண்ட்ராவுக்காக போய் தனியாக உட்காந்து என்ன பண்ணுறாங்க, என்ன கோத்ரூ பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நிதானமாக உட்காந்து கேட்டுட்டு இருந்தார் அந்த ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இந்த அமித்து இப்படிலாம் பண்ணிட்டான், பீன் பேக்கை எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சு உட்காந்து உட்காந்து அப்புறம் என் ரெண்டு நாள் கேமும் வேஸ்ட்டாக போச்சு, நாலு நாள் கேம் வேஸ்ட்டாக போச்சுன்னா நானாக அவங்கள கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி அவர் பேசாமல் வந்துருந்தார். அதுக்கப்புறம் கையெல்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க. இருந்தாலுமே கன்வின்ஸ் ஆகலை அவர். ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஆகலை, ஓகேங்களா. இருந்தாலும் சரி என்ன பண்ணுறது, இத்தனை பேர் முன்னாடி வந்து கெஞ்சுறாங்க, அதனால வந்து ஓகே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிவிட்டு அதோடு வந்து விட்டுறாங்க, ஓகேவா. ஸோ இதில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கனி அவர்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கனிக்கு வந்து ஒரு நேரம் வரும் நேரம் வரும் நேரம் வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. கரெக்டாக நேற்று நைட் பிடிச்சிட்டாங்க மக்களே. நேற்று நைட் பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க சாண்ட்ராவை. சா ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த விதமான இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசுகிறதுக்கும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க பிரச்சனையை வந்து கொளுத்தி போடுறதுல மட்டும்தான் ரொம்ப குறியாக வந்திருப்பாங்க. திடீர்னு கொளுத்தி போடுவாங்க. அதுக்கப்புறம் யார் என்ன கேட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பதில்கள் வந்து ஒழுங்காக சொல்ல மாட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டோம், எனக்கு தோணுச்சு நான் சொல்லிட்டேன், அதுக்காக நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா, அப்படி எகத்தாளமாக சுற்றக்கூடிய ஒரு ஆள் தான் சாண்ட்ரா அவர்கள். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நிறைய பிரச்சனை வந்து க்ரியேட் பண்ணிடுவாங்க. அதுக்கான சொல்யூஷனும் தேட மாட்டாங்க. அதை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க, ஆர்கியூவும் வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும், அதாவது தீப்பொறியை மட்டும் கிளப்பி விடுவாங்க. நெருப்பு பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும், ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் சாண்ட்ரா அவர்கள். ஸோ அதனால் வந்து பிடிச்சி உட்கார வச்சிட்டாங்க மக்களே. என்னமோ தெரில அவங்களுக்கு என்ன அறிவுக்குள்ளே ஓடிச்சுன்னு, ஓகே கனி கூப்பிட்றாங்க நம்ம உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. ஓரளவுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சொல்யூஷன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே நாலு நாலு வார்த்தை வியானாவுக்கு சொன்னாங்களா, அதே போல் ரம்யாவுக்கு சொன்னாங்களா, அமித் அவர்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாங்களா, அதே போல் திவ்யா கணேஷ் இருக்காங்களே அவங்கள வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு அந்த கட்டி பிடிச்ச அந்த நட்பு அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணாங்களா ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி பண்ணாங்க. திவ்யாவுக்கு சுத்தமாக அது ஒத்துக்கவே இல்லை, நடிக்கிற மாதிரியே வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து கனி கனி வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டாங்க பீட்டு. கனி அவர்கள் நல்லா நறுக்கு நறுக்கு நாலு வாரத்தை கேட்டாங்க மக்களே. நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருந்தேன், கனி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சாண்ட்ரா வந்தால் பிடிச்சி பொழக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. என்னென்னா கனி கிளியராக வந்து கேட்குறாங்க, என்னுடைய வயசு தான் என்ன அழகாக சொல்கிறாங்க. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, சாண்ட்ரா என்னுடைய வயசு தான் இந்த கேள்விக்கு அப்படின்னு வந்து சொல்கிறீங்களே, என்னை பார்த்து என்னை வந்து இப்படி வந்து கமெண்ட் அடிச்சிருக்கீங்களே, என்னோடய வயசு தானா இந்த கேள்விக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வயசு ரெண்டு பேருக்கு ஈக்குவல் மக்களே, அது வந்து சொல்லியிருக்காங்க கனி. ஆனால் ஏதோ ஒரு கோவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து என்னுடைய வயசு தானா இந்த களி கிழவிக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கனியை வந்து கிழவி அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னவாக இருந்தாலும் ரொம்ப ஹர்ட்டிங்காக தானே இருக்கும். அதை வச்சு வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீம்ஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கு, ட்ரோல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு மீம் கண்டென்ட்டாகவே மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கனிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள விட ஹைட்டாக இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இப்போ சாண்ட்ராவுடைய குழந்தைகள் வந்து பிக் பாஸ் பார்க்குறாங்களோ இல்லையோ, ஓகேவா, அவங்க சின்ன சின்ன குழந்தைகள், ஆறு வயசு அஞ்சு வயசு அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து வயசாகுது. ஆனால் கம்பல்சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கனியோட குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை வந்து வெளியே விடும்போது எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்டர்வியூஸ்லேயே அவங்க வந்து புலம்பிட்டு இருந்தாங்க. இதுக்கு சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் இப்படி சொல்லலை அப்படி சொல்லலை அந்த மாதிரி சொல்ல இந்த மாதிரி சொல்ல அப்படியா நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி மழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
உடனே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டாங்க. என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் குழந்தைங்க பார்க்குறாங்க, என் குழந்தைங்க பார்க்குறாங்க, என் குழந்தைங்க பார்க்குறாங்க, நான் சரியாக இருக்கணும், குழந்தைங்க பார்க்குறாங்கலாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே, எங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லைங்களாங்க? இப்போ நீங்கள் இந்த வந்து கிளவின்னு வந்து சொல்கிறீங்களே, இந்த விஷயத்தெல்லாம் உங்கள் குழந்தைங்க வந்து பார்க்க மாட்டாங்களாங்க அப்படின்னு நறுக்குன்னு அப்படின்னு நாக்க பிடிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்டாங்க. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் ஓகே நான் தெரியாமல் பண்ண சொல்லியிருப்பேன், எப்படி எந்த சுச்சுவேஷனில் எப்படி சொன்னேன்னு எனக்கு வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, அது கூட ஓகே. இன்னொரு பக்கம் வந்து எல்லார்கிட்டையுமே நீங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் வந்து குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணிவிட்டு சத்தியம் பண்ணிகிட்டே வந்திருக்கீங்களே, எப்பயாவது ஒரு தடவையாவது நம்ம பண்ணுறது சரியா, நம்ம சரியாக தான் பண்ணியிருக்கோமா, இல்லை ஏதாவது தப்பு பண்ணியிருக்கோமா, ஏன் இவ்வளோ பேர் இத்தனை பேர் வந்து இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் எது கேட்டாலுமே வந்து குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணுறீங்களே, என்னது இதெல்லாம் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து கேட்டுட்ருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் திரும்பியும் அதே மலுப்பல் தான், மறுபடியும் மறுபடியும் அதே மலுப்பல், அதே ஆன்சரு, அதே இது. அவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி ஒரு அக்யூசேஷன்ஸ்லேருந்து எஸ்கேப் ஆகிடணும், அதுக்கு வந்து சொல்யூஷன்லாம் கிடைக்கூடாது. இவங்க வந்து சொன்னாங்க பாருங்கள் வியானாங்கிட்ட ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ வந்து அப்படி பேசுகிற அப்படின்னா அது உன்னுடைய பிரச்சனை, உனக்கு தான் அது பிரச்சனையாக மாறும், எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி. இவங்களை பற்றி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் பிரச்சனை வந்து வியானாவுக்கு போகுமா. அந்த மாதிரி வந்து இவங்க கொளுத்தி போட்டுருவாங்க. யாராவது கேள்வி கேட்டாக்கா அந்த பிரச்சனை உங்களுக்கு தான் வரும், எனக்கு வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது I don't care, நான் என்ன வேணாலும் பண்ணிப்பேன், ஆனால் I don't care, அது என்னை வந்து அஃபெக்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இது இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட்டு. இதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா வேறு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூபி டூ, நிறைய பேரை நிறைய வார்த்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயன்படுத்தியிருக்காங்க மக்களே. வேஷம் அப்படின்றது, கிளவின்னு சொல்கிறது, ஸ்கூபி டூ டாகுன்றது, நாய். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பொண்ணை வந்து நாய் நாய் மாதிரி வந்து பின்னாடி போயிட்டுருக்கு, ஸ்கூபி டூபி நாய் மாதிரி அப்படின்னு சொல்லி விக்ரமோடைய விக்ரம் கூட அப்படியே போயிட்டுருக்கு நாய் மாதிரி, சுபிக்ஷா அப்படின்ற ஒரு பொண்ணு பின்னாடியே போகுது அப்படின்றதுலாம் எவ்வளோ பெரிய தப்பான ஒரு விஷயம் தெரியுமா? அதாவது கேம் விளையாடுங்க, கேம் விளையாடுங்க, ரெண்டு வாரத்துக்கு கெட்ட வாரத்தில் கூட திட்டிடுங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி மெட்டாஃபர் பண்ணி பேசுகிறதெல்லாம் வந்து லிட்ரலாக சொல்கிறேன், அது லிட்ரலாகவே அது வந்து ஒரு மீம் கண்டென்ட்டாக மாறி இருக்கும். இப்போ இவங்க வந்து கெட்ட வார்த்தையே பேசியிருந்தா கூட அதை மியூட்டில் போட்டு பீப்பில் போட்டுருவாங்க, அது ஏதோ ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கடந்து போயிடுவாங்க. பட் இந்த மாதிரிலாம் வந்து சொல்லும்போது அது எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி கனி அவர்களை கிளவின்னு சொல்கிறது, இந்த பக்கம் சுபிக்ஷா ஸ்கூபி டூப்னு சொல்கிறது, டிவார்மிங் கொடுங்க, அந்த டேப்லெட் கொடுங்க, அந்த மாத்திரையை கொடுங்க, மருந்தை கொடுங்க, குடிச்சிட்டு சாப்பிட்டோன்றது. அப்புறம் இந்த பக்கம் பிரச்சனை எடுத்துக்கிட்டாக்கா அந்த ஆள் என்னமோ இந்த கர்மாவெல்லாம் எங்கே போய் வெடியும், அவங்க அப்பா மூலியமாக வெடியுமா, இல்லை அவங்க அக்கா தங்கச்சிகளுக்கு போய் சேருமா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறது, சாபம் விட்டுறது அப்படின்னு சொல்லி இது ரொம்ப அட்டகாசம், அட்ராசிட்டி தாங்க முடியல மக்களே. சீக்கிரம் இழுத்து மூடுங்கடா அந்த ஷோவை அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இன்னும் ஒரு நாள் இல்லைனா ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா சுபிக் சாரி நம்மளுடைய சாண்ட்ரா அவர்கள் எல்லாருமே வெளியே போயிடுவாங்க. ஓகே, மேபி இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேட் பண்ணிவிட்டு நாளைக்கு கிளம்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து ஒரு எவிக்ஷன் வந்து இருக்கும். இப்போ வரைக்குமே எவிக்ஷன் அப்டேட் எதுவுமே வந்து கிடையாது. அதனால் மிட்வீக் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பார்ப்போம், வீக்கெண்டில் வேணால் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, எவிக்ட் பண்ணுவாங்க, அது கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ பார்ப்போம். இந்த வாரத்துலேயும் நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறதுக்கு வந்து இருக்குது. இந்த வாட்டர் மெலன் ஸ்டார்லாம் போட்டு பொல்ல பொலன்னு பொழக்கணும்.
அப்படியே இப்படி அப்படி பொழக்கக்கூடாது, ரெண்டாக பொழந்து நாலாக வெட்டி ஆளு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொடுத்துடணும். அதை கூட எவனும் சாப்பிட மாட்டான். வாட்டர் மெலனா அது வேறு, அதாவது இவனை சாப்பிட மாட்டாங்க, வாட்டர் மெலனை வேணால் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் அந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் தொடர்ந்து வந்து பண்ணிகிட்ருக்கான். ஸோ கண்டிப்பாக சிவியராக இதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கணும். சிவியராக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ரோஸ்ட் பண்ணியே தீரணும். ரோஸ்ட் பண்ணியே, லிட்ரலாக சொல்கிற ரோஸ்ட் பண்ணியே தீரணும். பார்ப்போம் எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறாங்க. இல்லை ஆயிடுச்சு முடிஞ்சு போச்சு சீசன் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக கடந்து போகிறாங்களா, இல்லை அதை வச்சு கண்டென்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. ஸோ ஓகே, இப்போ கனி அவர்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.